சேவையே கடவுள் அறக்கட்டளை எதுக்கு தொடங்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
நீ வந்து இங்கே ஸ்டேஜில் நின்று பேசணுன்றதுக்காக. கடவுளை எங்கெங்கேயோ தேடி இருக்காங்கண்ணா. எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கேன். நிறைய கோயிலுக்கு அம்மா கூப்பிட்டு போயிருக்காங்க. சின்ன வயசில் தர்கா கூப்பிட்டு போய் மந்திரிப்பாங்க. அப்புறம் எங்கள் அப்பா கிறிஸ்டின்ன்றதால மேரி மாதா கோயிலுக்கு போயிருக்கோம். நான் கூட அந்த புடவெல்லாம் போட்டிருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து மேரி மாதாவுக்கு. ஸோ நிறைய கீதை படிச்சிருக்கோம். எல்லாமே கடவுளை போய் தேடி தேடி பார்க்கும்போது கடவுள் எங்கே இருக்காருன்னு கேள்வி வரும்போது பெரிய குருமார்கள் எல்லாரும் சொல்கிறது கடவுள் எங்கேயும் தேடாத உனக்குள்ளே தான் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்குள்ளே கடவுள் இருக்காங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் தான் கடவுள் இருக்காங்க. அப்போ கடவுளை நான் எதிர்க்க பார்க்க முடியாது, இந்த கடவுளுக்கு தான் பார்க்க முடியும். ஸோ அந்த கடவுளுக்கு நான் போய் சேவை பண்ண முடியாது. ஸோ இந்த கடவுளுக்கு சேவை பண்ணுறோம். சேவையே கடவுள்ன்றது கண்ணுக்கு தெரியாத கடவுளோட கண்ணுக்கு தெரிகிற கடவுளுக்கு பண்ணுறது தான் சேவையே கடவுள்.
Thank you master. இந்த மாற்றம் என்ற தலைப்புல முதல் முறையா விவசாயிங்களுக்கு ஏன் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு?
நன்றி விசுவாசம். எத்தனையோ பேப்பரில் படிக்கிறோம், எத்தனையோ இடத்துல போய் பார்க்குறோம். ஏன்னா விவசாயிகள் வந்து டிராக்டர் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாமல் இறந்து போகிறாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இப்போ சாப்பிட்றோன்னா விவசாயம் நல்லா இருந்தால் தான். ஸோ முதல் முதல்ல விவசாயிகளுடைய நம்ம வயிறை குளிர வைக்கிற விவசாயிகளுடைய வயிறை குளிர வைக்கலாம், மாற்றம் நல்லா வரும்னு தான்.
Super super master. என்னன்னா இப்போ வந்து விவசாயம்னு எடுத்துட்டாலே நானே ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். விவசாயிகளோட வழி எனக்கு நல்லாவே தெரியும். விவசாயம்னு எடுத்ததுல விவசாயிங்களுக்கு நம்ம டிராக்டர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எதனால வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். டிராக்டர் வச்சுட்டு ஓனர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட போய் பணம் கட்டி கேட்டால் கூட அந்த டைமுக்கு டிராக்டர் வராதான். ஏன்னா அவங்க வேறு யாருக்காவது கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து இருக்கிறவங்கெல்லாம் வந்து பெரிய ஆளுங்க, டிராக்டர் இல்லாதவங்கெல்லாம் சின்ன ஆளுங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. சின்ன ஆளுங்கிட்டையும் டிராக்டர் இருக்குல்ல, நாங்களும் பெரிய ஆளுங்கன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் டிராக்டர்.
ஃபைனலா ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேன். இந்த மாற்றம் என்ற சேவை மூலயமா நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
அதிகமாக பேசாத, செயலில் செய்வேன்னு சொல்ல வரேன்.
Thank you master. இந்த மாற்றம்ங்கிற இந்த சேவை மூலியமா எங்களுக்கு கண்டிப்பா நீங்க தோல்ல வளர்த்த குழந்தைங்க சார்பா எங்களுக்கு ஒரு LOGO தேவைப்படுது. எங்களுக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்கும் அது மாதிரி ஒரு LOGO தேவைப்படுது. அது உங்களால ரெடி பண்ணி தர முடியுமா?
லோகோனா
எங்களுக்கு இந்த மாற்றம்ங்கிற சேவைக்கு ஒரு LOGO தேவை.
ஓகே.
சரி, ஒன்று பண்ணுங்க, ஒரு கொடி எடுத்துங்க. ஓகே, கொடினா கட்சி கொடி இல்லை கண்ணா, தப்பா எடுத்துறாதீங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய LOGO, சின்னம், கொடி தாயுடைய தொப்புள் கொடி தான். அந்த தாய் வெள்ளை கொடியில் தாயின்ற பேரை போடுங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு உங்கள் அப்பா அம்மாவுடைய ஃபோட்டோ போடுங்க.
Super, thank you, thank you
அதுதான் நம்மளுடைய LOGO. இந்த உலகத்திலே மிகப்பெரிய LOGO. யாரும் கேஸ் எல்லாம் போட முடியாது நம்ம லோகோக்காக. ஸோ தாயின்ற பேரை போடுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் உங்கள் அப்பா அம்மாவுடைய ஃபேஸை போடுங்க. தொப்புள் கொடி.
thank you master. பேசும்போது sj Suryah sir சொன்னாங்க, இந்த மாற்றம்ங்கிற சேவை பெரிய லெவலில் வரப்போகுதுன்னு. ஆல்ரெடி பெரிய லெவலில் வந்துருச்சு சார். இந்த மாற்றங்கிறது எங்கே போனாலும் உங்கள் மாஸ்டர் என்ன மாற்றம்னா என்ன பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு, என்ன பண்ண போறாருன்னு கேள்விகள் மேலே கேள்விகள் குமிஞ்சிக்கிட்டே இருக்கு. ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம், இந்த மாற்றம்ங்கிற சேவையில் எங்கள் மாஸ்டர் தோளில் தூக்கி வளர்த்த குழந்தைங்க சார்பாக நாங்கள் sj Suryah sir, நிஷாக்கா, வினோத் சார் இவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் எங்கள் மாஸ்டர் கூட இந்த சப்போர்ட்டை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி எங்கள் மாஸ்டரோட தாய்க்கு நிகராக நேசிக்கும் ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
Thank you, thank you so much.
நன்றி நன்றி. கொடி LOGO அப்படின்னு நானும் பயந்து போயிட்டேன். என்னோட மாற்றம்னு ஆரம்பிச்சு வேற ஏதோ கொண்டு வராங்களோ அப்படின்னு. தெளிவாக இருக்கீங்க, thank you. உலகிற்கே உணவளிக்கும் தொழில் விவசாயம் என்பதை தாண்டி நாளைய தலைமுறைக்காக இன்றே இவர்கள் சிந்திக்க தொடங்கிவிட்டனர். இவர்கள் கரங்களோடு இன்னும் ஆயிரம் ஆயிரம் கரங்கள் இணைந்தால் புதிய உலகம் பூக்கும். உழைக்கும் இனமே உலகை ஜெயிக்கும். இந்த மாற்றம் பெரும் மாற்றமாக சமூகத்தில் உண்டாக்க வேண்டும், சமுதாயம் வளர வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இப்போது டிராக்டர் வழங்கும் விழா. திண்டிவனத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் ராஜா மற்றும் ராஜேஸ்வரி ஆகியோரை மேடைக்கு அழைக்கிறோம். முதல் கட்டமாக இன்று அவர்களுக்கு இந்த டிராக்டரோட கீ கொடுக்க போறாங்க. அந்த குடும்பத்திலிருந்து 2 பேரை இப்போது பேச அழைக்கிறோம். ராஜா, ராஜேஸ்வரி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த தொழிலாளர் தினத்தன்னைக்கு இன்னைக்கு இந்த மாற்றம், நான் இவ்வளோ தூரம் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து நாங்கள் வந்து நின்று பேசுகிறது அந்த வாய்ப்பே எனக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம். கண்டிப்பாக இவங்க வந்து எங்கள் தங்கச்சி, அவங்க கணவர் இறந்துட்டாங்க, அவங்க பிள்ளைங்க அவங்கள தான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
அண்ணாங்கிட்ட வந்து மாஸ்டர் அண்ணாங்கிட்ட வந்து விண்ணப்பிச்சிருந்தோம், இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை ஏதாவது உதவிக்கு. அதை வந்து இவ்வளோ சீக்கிரமாக உண்மையாகவே வந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ சீக்கிரமாக உடனடியாக கூப்பிட்டு எனக்கு வந்து இந்த விவசாயத்தோடைய முதுகெலும்பு கண்டிப்பாக அந்த டிராக்டர் கொடுத்து நீயும் நல்லா இருக்கணும், உன்னை சுற்றி இருக்கிற சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீ உதவி செஞ்சு அந்த மகிழ்ச்சியை கண்டிப்பாக வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தாங்க. இந்த மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக என்னுடைய ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஏணிப்படி பிடிச்சி ஏறுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னா கண்டிப்பாக தெரியல. அந்த வாய்ப்பு எனக்கு அந்த ஏணிப்படியை பிடிச்சி ஏறுற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அண்ணன் கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்புக்கு நான் கண்டிப்பாக வந்து மனதார பாராட்டுகிறேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமை கண்டிப்பாக வருவேன். என்னை சார்ந்தவர்களையும் கண்டிப்பாக அந்த நிலைமை கண்டிப்பாக கொண்டு வருவேன். இதை முதல்ல அந்த விவசாயத்துக்காக அண்ணா குரல் கொடுத்தது மனமிகுந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நின்று பேச எனக்கு தெரியல. இப்போ ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக சர்வ சாதாரணம் கிடையாது. சாதாரணமாக யார் வேணுமாலும் எப்படி வேணுமாலும் சொல்லிடலாம். விவசாயத்தை முதல்ல கண்டிப்பாக முன்னுக்கு எடுத்தது அது கண்டிப்பாக அண்ணனுடைய பாதங்களை தொட்டு மனசார வணங்கி அது இன்னும் மென்மேலும் இதில் எல்லாருமே இணைஞ்சு அண்ணன் கூட இணைஞ்சு அதை மென்மேலும் நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றத மனசார ஆசையோட எல்லாம் வல்ல இறைவனையும் எல்லாரையுமே வேண்டி வணங்கி கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி. கட்டாயமா செய்வேன், கட்டாயமா செய்வேன். அண்ணா வளர்த்து விட்ட குழந்தைங்க வந்து மேலே நின்று எப்படி சொன்னாங்களோ அதே போலதான் ஒரு கிராமத்துல இருந்தாலும் ஒரு ஏணி எப்படி கிடைக்கும், அந்த ஏணிப்படியை பிடிச்சி எப்படி மேலே ஏறலான்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சிட்டு இருந்தோம். நேற்று வந்து அண்ணன் நின்று பேசும்போது எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பேசணும் எப்படி என்னன்றதே ஒன்றும் புரிதலே இல்லாம தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். ஆனா திடுதிப்புன்னு இன்னைக்கு வாங்க உங்களுக்கு தரான்னு சொல்லி சொல்லும்போது அதை ஒரு மிகப்பெரிய பிரமிப்பா தான் இருக்குது. நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பிரமிப்பு கண்டிப்பா. அதுல கண்டிப்பா எனக்கு சேர்றத கண்டிப்பா என்னால முடிஞ்சதை கண்டிப்பா நானும் வந்து அதுல இணைஞ்சு செய்வேன். அதுல இன்னைய முதல் நாள்ல நானும் அங்க நிக்கிறேன்றதே எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கண்டிப்பா அது ஒரு வெற்றியா நினைக்கிறேன். மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு.
சாரி, நடுவில் வந்து பேசுறது சாரி. இவர் கொடுக்குற இந்த டிராக்டர் வந்து பார்த்து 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 பண்ணுங்க. யா, உங்களுக்கு கொடுக்குற இந்த டிராக்டர் இருக்குல்ல, எப்படி படிப்பை கொடுத்தனோ அந்த மாதிரி அந்த படித்த பசங்க இப்போ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் டிராக்டர் ஓட்டிக்கிங்க, உங்கள் குடும்பத்துக்காக சம்பாதிங்க. மீதி இருக்கிற டைமில் மற்ற விவசாயிங்க வந்து கேட்டால் அவங்களுக்கும் நீங்கள் ஃப்ரீயாக டிராக்டர் கொடுங்க.
கட்டாயமா செய்வேன், கட்டாயமா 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 செய்வேன்.
இதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரிங்களா? Thank you.
நன்றி, நன்றி.
நன்றி. ஒரு போட்டோ அப்படி இல்லைங்கம்மா, நீங்க ரெண்டு வார்த்தை பேசுறீங்களா?
மைக் கூட எங்க நடிப்பு?
எல்லாருக்கும் வணக்கம். நேற்று வந்து சார் வந்து நேற்று இது மாதிரி டிராக்டரெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. வந்து கேட்ட உடனே தரேன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்காரர் இறந்துட்டார். பசங்க ஒரு பொண்ணு ஒரு பையன்தான். அண்ணனும் அப்பாவும் தான் என்னை பார்த்துக்கிறாங்க. சார் உதவி பண்ணுறது தெரிஞ்சு வந்து கேட்ட உடனே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. உங்களோட நன்றியும் சாருக்கும் ரொம்ப நன்றி.
சரிங்க, நன்றி.
கீழே போயிரு.